ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. தொடர்ந்து 3 இயர்ஸாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின விவரம் வந்து என்னங்கிறது தெளிவாக தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இல்லை புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரியல அப்படின்னா பல வீடியோக்கள் ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கோம். அதை பற்றின முழு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது, பல பேரோட அனுபவங்களும் இருக்குது. இதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இந்த வாட்டி பஞ்சமி வந்துட்டு ஜூலை 10ஆம் தேதி வருது இந்த மாதம். ஸோ 9ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறான டைமிங் வந்து முடியுது. நீங்கள் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது எப்படி ப்ரொசீஜர் என்னங்கிறது. புதுசாக வரவங்க நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த வீடியோலேயே. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்துட்டு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டுங்க. அதாவது அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்தினா போதும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிரும். அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்விட்ச் வேர்டு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி முறையில் நம்ம யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட முகம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. வராகி அன்னையோட முகம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட முகம் தெரிஞ்சது. தீப ஒளியில் 2 கண்ணு அந்த வாயெல்லாம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா உங்களுக்கு நான் ஜூம் பண்ணியும் காமிச்சிருக்கேன். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படியே எக்ஸாக்டாக அந்த முகம் வந்து அப்படியே காமிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, உங்களுக்கும் வராகியனோட முகம் வந்து தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் வந்துட்டு, எப்பெல்லாம் உங்களுக்கு உடல் சோர்வும் மனசோர்வும் ஏற்படுதோ, அதாவது உடம்பு வந்து முடியாமல் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசும் வந்து நமக்கு வீக் ஆகும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யலாம்னு நினைக்கும் போது அப்புறமா செஞ்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களெல்லாம் நம்ம போஸ்ட்போன் பண்ணிவிட்டு அது போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகும். இது வந்து ஸ்கூலுக்கு போகிற பெண்களுக்காக இருந்துச்சுன்னா, ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருந்துச்சுன்னா படிக்கிறதுல ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஹோம்ஒர்க் நிறையா பண்ணணும், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்துடும். அந்த உடல் சோர்வு மனச்சோர்வுங்கிறது ரெண்டுமே அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும், பெரியவங்களுக்கு இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இருக்கும். சாதாரணமாக ஒரு தலைவலி வந்தால் கூட நம்மளால் அந்த தலைவலி சரியாகிற வரை எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி பல பேர் இருப்பீங்க, பயங்கர தலைவலி வந்துச்சுன்னா அன்றைக்கி நாள் முழுக்க அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது.
இந்த மாதிரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம அடிக்கடி பாதிக்கப்படுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைமில், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறைய முக்கியமான விஷயங்களை விட்டுட்டு நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ உடனே நம்ம எப்படி ரெஃப்ரெஷ் ஆகிறது? உடனே அந்த உடல் சோர்வு, மனசோர்வு ரெண்டுலேருந்து உடனே வெளியே வந்து நம்ம நினைக்கிற விஷயத்த செஞ்சு முடிக்கணும். அட் the same time அந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்கணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. அதாவது இதை வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க, படிக்கிற டைமில் தான் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் ஆகுது அப்படின்னு நினச்சா நீங்கள் அதுக்கும் பயன்படுத்தலாம். இல்லை பெரியவங்களாக இருக்கீங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, ஒரு வேலைக்கு போக முடியல, செய்யலாம்னு நினைக்கிற விஷயத்த செய்ய முடியாமல் போஸ்ட்போன் பண்ணுற மாதிரி ஆகுது, அப்புறம் பார்த்துக்கலான்னு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போதெல்லாம் எப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வருமோ அப்போல்லாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். வெறும் 5 நிமிஷம் நீங்கள் இதை யூஸ் பண்ணால் போதும். இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருக்கணும், இல்லை குளிச்சிருக்கணும், பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரூலுமே இதுக்கு கிடையாது. எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் வெறும் 5 நிமிஷம் மட்டும் ஜஸ்ட் இதை நீங்கள் வாய் விட்டு சொன்னால் மட்டும் போதும். எழுதி வைக்கிறதோ அதெல்லாம் வந்து எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வாய் விட்டு சொன்னால் மட்டும் போதும், உடனே வந்து ஒரு வழிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு வேர்டு தான் இது. ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி சொல்லணும்னா, உங்களுக்கு அந்த வேர்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், அது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் அதை வாய் விட்டு சொன்னால் மட்டும் போதும், சரிங்களா? இதுதாங்க அந்த word, change adjust limit be. இந்த வார்த்தையை மட்டும் ஜஸ்ட் நம்ம ஒரு 5 நிமிஷம் வாய் விட்டு சொன்னாலே போதும். அதாவது இக்கட்டான சூழ்நிலை, அதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது மட்டும் இல்லாமல் திடீர்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, உடனே அதுலேருந்து வெளியே வரணும், அந்த மாதிரியான காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன்லேருந்து நம்ம காப்பாற்றணும், இல்லை அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். Change adjust limit be. நல்லா கண்ணை மூடியோ இல்லை மனசார ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டோ ஒரு 5 நிமிஷம் இந்த வார்த்தையை சேஞ்ச் அட்ஜஸ்ட் லிமிட் பி இந்த வார்த்தையை வந்து ஜஸ்ட்டு சொன்னால் மட்டும் போதுங்க. ஜஸ்ட்டு சொல்லும் போதே உங்களுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டுங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த 5 நிமிஷத்தில் உங்களுக்கான சொல்யூஷனையும் வந்து அதை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு தான். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போகணும், போய் டாக்டரை பார்த்து ஒரு ஊசி போட்டால் தான் எனக்கு இந்த தலைவலி சரியாகும், இப்படியெல்லாம் ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்கன்னா இது பயங்கரமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. செஞ்சு வேணாலும் பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஹாஸ்பிட்டலில் போகணுங்கிற அந்த சுச்சுவேஷனே வராது. அதே மாதிரி மனசோர்வு அடிக்கடி ஏற்படுவாங்க, தனியாக இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்துட்டு தலையில் கை வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிற நபர்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களோட மனசில் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் வந்து கொடுக்கும். நீங்கள் வேறு மாதிரி உணராத வந்து உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். உங்கள் மனசே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு வேர்டு தான். ஏன்னா இன்றைக்கி பாசிட்டிவ் திங்கிங்கோட எல்லாரும் இருக்காங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்ல முடியாது.
எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிற மனநிலைமை வந்துட்டு ஒரு 70% பீப்புளுக்கு இருந்தாலும் ஒரு 30% பேர் உடனே வந்து மனசு விட்டுருவாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துட்டு ரொம்பவுமே பயன் கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நல்லாவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களோட அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இந்த வார்த்தை இருக்குமே, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல வெற்றி மட்டுமே கிடைக்கும்னு சொல்கிறதுல கொஞ்சம் கூட ஒரு டவுட் இருக்காதுங்க. அதனால் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் பசங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் வந்து இதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் இன்றைக்கி அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. படிக்கணும்னு நினச்சாலே ஒரு சோர்வாகி ஒரு மூலையில் போய் உட்காந்துருவாங்க, ஐயோ படிக்கணுமா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் கூட இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் குழந்தைங்களுக்கும் கூட அதை சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் எத்தனை தடவை வேணால் ஒரு நாளைக்கு எப்போல்லாம் உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வருதோ அப்போல்லாம் ஒரு 5 நிமிஷம் இதை சொன்னால் மட்டும் போதும். வேறு எதுவுமே நீங்கள் இதை பண்ண வேண்டியதில்லை. இவ்வளோதாங்க இந்த விஷயம். அதனால் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே குழந்தைங்கள தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு 5 நிமிஷம் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு மற்ற வேலைகளை பார்க்க சொல்லலாம். இல்லை ஏதாவது படிக்க போகிறாங்களா, ஒரு 5 நிமிஷம் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு போய் படிக்க போகலாம். அப்படிங்கும் போது அந்த அந்த மனசுக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்ச்சிங்கிறது வரும், ஒரு சுறுசுறுப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். கண்டிப்பாக நம்ம அதை செஞ்சுருவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நம்மளே அறியாமல் ஹையில் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சேர்த்து தாங்க சொல்கிறேன். அடிக்கடி உட்கார்ந்த இடத்துலையே மனசோர்வு ஏற்படும், எதுவுமே செய்ய தோணாது, சும்மாவே இருப்பாங்க, எதுவுமே செய்ய தோணாது. அந்த மாதிரி நபர்களெல்லாம் கூட ஜஸ்ட் இந்த வார்த்தைகளை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பயன்படுத்திட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்கள் மனசு உங்களையும் அறியாமல் அந்த வேலைகளை வந்து செஞ்சு முடிக்க வைக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது நம்மளாக செஞ்சோம், பரவாயில்லையே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். நிறைய சுவிட்ச் வேர்டு பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த சுவிட்ச் வேர்டோட பயன், அந்த சுவிட்ச் வேர்டோட பவர் என்னங்கிறது தெரியும். ஏன்னா அந்த சுவிட்ச் வேர்டுக்குன்னு ஒரு சக்தி இருக்க போய் தான் அதை பர்டிகுலராக அந்த இடத்துல பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற அந்த விஷயமே வந்து நடக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் எனக்கு சரியாகுன்ற மாதிரி பல பேர் இருக்கீங்க இல்லையா? கண்டிப்பாக நீங்களாம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், செலவு உங்களுக்கு கம்மியாகும். சரிங்களா? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.